சைனா பொம்மை, சீனத்து பொம்மை, சீனத்து பொம்மை. ஆடும் பாரு பாடும் பாரு, வீட்டு வேலையெல்லாம் செய்யும் பாரு. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியா ஓடியா ஓடியா, ஒரே பீஸு மாஸ்டர் பீஸு.
தாத்தா, கண்டபடி இஷ்டத்துக்குன்னு ஒல்லறி வைக்காதீங்க, அதுக்கப்புறம் நான் தான் கஷ்டப்படணும்.
ஆ ஆ சரி சரி, ஒரு புலவுல சொல்லிட்டேன், கோச்சிக்காத.
ம்.
பொம்மை பொம்மை பொம்மை, சீனத்து பொம்மை, சீனத்து பொம்மை. ஆடும் பாரு பாடும் பாரு, அதிசய பொம்மை. வாங்க வாங்க வாங்க, பொம்மை பொம்மை பொம்மை.
தாத்தா, கார் வந்து நிக்குது, கஸ்டமர் புடிங்க.
என்னென்ன பொம்மைலாம்ப்பா இருக்கு? எல்லா பொம்மையும் இருக்கா?
ஆமா வாங்க, எல்லா நாட்டு பொம்மை இருக்கு, சைனா பொம்மையும் இருக்கு.
இதோ வரேன்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
சைனா பொம்மையா?
ஆ
எங்க காட்டுங்க.
பாத்தீங்களா,
அடடா, நல்லா இருக்கே. எவ்வளோ இது?
2 லட்சம்.
2 லட்சமா? என்ன சொல்றீங்க?
பின்ன என்னங்க இது சாதாரண பொம்மை நினைச்சீங்களா? ஆடும் பாடும் உங்க வீட்டுக்கு வந்தா வாட்ச்மேன் வேலையிலேருந்து ஆயாமா வேலை வரைக்கும் பார்க்கும். இதுக்கு சோறு கூட போட வேணாங்க. ஏன் சோலாரில் இயங்குறபடியால கரண்ட் பில்லே கட்ட வேணா பாருங்களேன்.
அடேங்கப்பா, என்னங்க சொல்றீங்க? இதெல்லாம் உண்மையா? இந்த பொம்மையை ஏதாவது செய்ய சொல்லுங்க பாப்போம்.
நம்பிக்கை இல்லைல்ல? இப்போ பாருங்க, நீங்க ஒரு கை பிடிங்க.
ஆமா, இது என்ன சொன்னாலும் கேட்குமா?
எது சொன்னாலும் கேட்கும். அதுக்காக ஏடா கூடமா கேட்டு மாட்டிக்காத, அப்புறம் கடிச்சு வச்சிருவோம்.
ஆ, அப்படியா?
ஆமா. ஆ சுத்தி முத்தி என்னத்தை தேடுறான்?
ஓ, ஓகே. ஆமா, இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
சிட்டி.
சுட்டியா?
சூப்பர் ஸ்டார் கண்டுபிடிச்சது சிட்டி, நான் கண்டுபிடிச்சது சுட்டி.
சுட்டி குழந்தை.
ஆ
ஆ, சுட்டி, அதோ தெரியுது பாத்தியா பைக்கு? அந்த பைக்கை தொட்டுட்டு வாங்க பார்க்கலாம்.
ம்.
இவன் குழந்தைய ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான் போல இருக்க.
சுட்டி என்னங்க பண்ணுது?
வண்டி ஸ்டார்ட் ஆக வேணாமா?
ஓ, டெக்னாலஜியா?
ஆமாப்பா.
ஆ
ஓடியா சுட்டி, ஓடியா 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 சுட்டி ஓடியா. சார் எப்படி?
ஆ, சூப்பரு.
ஆ அதான் 2 லட்சம் சொன்னேனே சார்.
ஆமா, எவ்வளோ சொன்னீங்க? ஓ, சொன்னீங்கல்ல.
ஆ ஆ ஜிபேயா?
ஜிபே பண்ணிடவா?
ஐயோ, என்னது ஜிபேவா? அதுல எங்க தொழிலுக்கு செட் ஆகாது.
சுட்டியே சொல்லிடுச்சு. அப்போ நான் போய் கேஷ் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆ போங்க, போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
ஆ, ஓகே ஓகே.
ஐயோ.
பாப்பா, தாத்தா இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன்.
ம்
நாம பேசி வச்சோமே அங்கே போய் கவனமாக நடந்துக்க.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் மதியமே வரப்பாரு.
ம்
அப்படி முடியல ராத்திரி எல்லாரும் தூங்கினது பிறகு கம்பியை நீட்டிடு. அது வரைக்கும் நான் இந்த ஏரியாலாம் சுற்றிட்டு இருப்பேன்.
ம்.
ஓகேயா?
எனக்கு தெரியும் தாத்தா.
ஆ ஆ
ஒன்று மத்தியானம் 3 மணி, இல்லை நைட்டு 11 மணி. ம், அதானே?
ஆ ஆ சரி. ஆமாங்கண்ணே, என் செல்லம்.
ஆழியா இருக்க பயமேன்.
இதே மாதிரி நிறைய சேல்ஸ் பண்ணி செட்டில் ஆயிரும். என்ன? ஆ வரேன் வரேன்.
ம் ம்
கண்ணாடி மாட்டிக்க, கண்ணாடி மாட்டிக்க. வாங்க சார் சீக்கிரம், நிறைய இடம் போகணுமில்ல.
இந்தாங்க.
என்ன சார் பார்த்துக்கிறீங்க? கூட்டிகிட்டு போங்க.
ஆ தூக்கிக்கவா?
அதெல்லாம் வேணாம், அதுவா வரும், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க.
அப்ப சரி, வா சுட்டி.
பணம் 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 பணம்.
வா சுட்டி, இதான் நம்ம வீடு, உள்ள வா. டேய் பசங்களா, யார் வந்திருக்காங்க பாருங்க. டேய் பசங்களா, பார்த்து விளையாடணும். ரோபோ ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாது. அப்பா ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன், ஓகேவா?
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சே.
ஆ? ஆ? தாத்தா எங்க? ஆ ஆ தாத்தா ஆ இது வரேன்.
இங்கதான் இருக்கேன். வா பாப்பா வா, ஓடியா பாப்பா வா. புத்திசாலி.
ஆ எப்படி தாத்தா இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு நம்ம பணக்காரங்க ஆயிடலாம்.
கலக்கிட்ட பாப்பா. ஆமா ஆமா ஆமா. ஐயோ ஐடியாவே ஐடியா தான்.